வணக்கம். மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். பிரதமரின் வங்கிக் கணக்கு திட்டம், காப்பீட்டுத் திட்டம் உள்ளிட்டவை மக்கள் நலனுக்காக செயல்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். கல்விக் கடனை பயன்படுத்தி மாணவர்கள் வாழ்வில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று மாநில அமைச்சர் திரு மதிவேந்தன் கேட்டுக் கொண்டுள்ளார். தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக காங்கிரஸ் முன்னாள் தலைவர் திரு ராகுல்காந்தி தொடர்ந்து தவறான குற்றச்சாட்டுகளை சுமத்தி வருவதாக பிஜேபி குறை கூறியுள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது மற்றும் இறுதி மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றிபெற 413 ரன் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், எளிதாக வர்த்தகம் செய்வதற்கும் தொழில்துறை வளர்ச்சிக்கும் உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் மூலம் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இதன் மூலம் ஒட்டுமொத்த உள்நாட்டு வளர்ச்சி அதிகரிக்கக்கூடும் என்றும் திரு பியூஷ் கோயல் சுட்டிக்காட்டினார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசின் திட்டங்கள் மூலம் 25 கோடி பேர் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று பிரதமரின் பொது வாழ்க்கை குறித்த புத்தகத்தை வெளியிட்டு பேசிய அவர், பிரதமரின் வங்கிக் கணக்கு திட்டம், காப்பீட்டுத் திட்டம் பொதுமக்களின் நலனுக்காக செயல்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார். திரு நரேந்திர மோடியின் தலைமையில் இந்தியா உலகிலேயே நான்காவது பெரிய பொருளாதார நாடாக உருவெடுத்துள்ளதை அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய தகவல் ஒலிபரப்புத்துறை செயலர் திரு சஞ்சய் ஜாஜு, அரசு திட்டங்களின் பலன்கள் குறித்த தகவல்களை ஆவணப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார். ரயில் நிலையங்களில் விற்பனை செய்யப்படும் குடிநீர் பாட்டில் விலை குறைக்கப்பட உள்ளதாக ரயில்வே அறிவித்துள்ளது. சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்த நடவடிக்கையின் பலன்கள் நேரடியாக மக்களுக்கு சென்று சேரும் வகையில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஒரு லிட்டர் குடிநீர் பாட்டில் ஒன்றின் விலை 15 ரூபாயிலிருந்து 14 ரூபாயாக குறைக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை மறுநாள் முதல் இந்த விலை குறைப்பு நடைமுறைக்கு வரும் என்றும் ரயில்வே தெரிவித்துள்ளது. கிராமப்புற வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் பல்வேறு திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருவதாக மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் 23 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட நியாய விலைக் கடைகளை திறந்து வைத்து அவர் பேசினார். கிராமப்புற சாலை மேம்பாடு, சுகாதாரம், குடிநீர் போன்ற அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். மகளிர் பொருளாதாரத்தை அதிகரிக்கும் வகையில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக திரு ஏ வ வேலு கூறினார்.
மாணவர்கள் வாழ்வில் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்பாக கல்விக் கடனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று மாநில அமைச்சர் திரு மதிவேந்தன் கேட்டுக் கொண்டுள்ளார். நாமக்கல் மாவட்டம் எர்ணாபுரத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் 161 மாணவர்களுக்கு 14 கோடியே 23 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கடனுதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், நாமக்கல் மாவட்டத்தில் 2000 மாணவர்களுக்கு 50 கோடி ரூபாய் மதிப்பிலான கல்விக் கடன் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். முறையாக கடனை திருப்பிச் செலுத்தும்போது வரி விலக்கு அளிக்கப்படுவதோடு அபராதமும் இருக்காது என்பதை அமைச்சர் சுட்டிக்காட்டினார். தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை காங்கிரஸ் முன்னாள் தலைவர் திரு ராகுல்காந்தி சுமத்தி வருவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். மதுரையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்த நடவடிக்கைக்கு நாட்டு மக்கள் அனைவரும் பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவித்து வருவதாக கூறினார். இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விடுவிப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
ஆரோக்கியமான பெண்கள் வலுவான குடும்பம் இயக்கத்தின் கீழ் நாடு முழுவதும் சிறப்பு மருத்துவ முகாம்கள் நடைபெற்று வருகின்றன. சேலம் மாவட்டத்தில் நடைபெற்று வரும் இந்த முகாம்களில் மகளிருக்கான மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மத்திய அரசு நலமான பெண்கள் வளமான குடும்பம் என பொருள்படும் ஸ்வஸ்த் நாரி சாஷக் பரிவார் அபியான் திட்டத்தின் கீழ் சேலம் மாவட்டத்தில் உள்ள 20 வட்டாரங்களிலும் இந்த மருத்துவ முகாம்கள் நடைபெறுகிறது. கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் தடுப்பு பரிசோதனை, குழந்தைகள் நலம் என மகளிருக்கான அனைத்து சேவைகளும் ஒரே இடத்தில் வழங்கப்படுகிறது. இந்த பரிசோதனைகள் அனைத்தும் இலவசமாக செய்யப்பட்டு வருகிறது. இதன் மூலம் கர்ப்பிணி பெண்களின் ஆரோக்கியமான குழந்தை பிறப்பு உறுதி செய்யப்படுகிறது. சேலம் மாவட்ட சுகாதார பணிகள் துறை ஒருங்கிணைத்து நடத்தி வரும் இந்த சிறப்பு மருத்துவ முகாம்கள் வாயிலாக கிராமப்புற மகளிரின் ஆரோக்கியம் உறுதி செய்யப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
இந்த பரிசோதனைகள் தங்களுக்கு பெரிதும் பயனளிக்கும் வகையில் அமைந்திருந்ததாக இந்த மருத்துவ முகாமில் பங்கேற்ற பயனாளிகள் தெரிவித்தனர்.
இங்க வந்து எல்லா டெஸ்ட்டுமே எடுக்கிறாங்க. பிளட் டெஸ்ட்ல இருந்து இசிஜி, எக்கோ எல்லா டெஸ்ட்டுமே எடுத்திருக்காங்க. எல்லாமே ஃபுல்லா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. கவர்மெண்ட் கேர் பண்ணி பாக்குறாங்க. ஏன்னா பிரைவேட்னா நம்மளுக்கு மோஸ்ட் ஆஃப் காஸ்ட் ஆகும். இப்ப சீக்கிரமா பார்த்துட்டோம் வந்த உடனே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
மார்னிங் வந்ததும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு வைட்டல்ஸ் எல்லாம் செக் பண்ணாங்க. தென் பிளட் டெஸ்ட் பண்ணோம். அப்புறம் எக்கோ, இசிஜி இதெல்லாம் எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ரிப்போர்ட் வந்ததும் டாக்டரை பார்க்க சொல்லியிருக்காங்க.
கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு இது இலவசமாவே பண்ணி கொடுக்குறாங்க. அது எங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கு. எல்லா டெஸ்ட்டுமே எடுக்கிறாங்க. இசிஜி, எக்கோ, பிளட் டெஸ்ட் எல்லாமே எடுத்து கொடுக்குறாங்க.
தமிழகத்தில் அடுத்த 3 தினங்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசிய அவர், அடுத்த 24 மணி நேரத்தில் நீலகிரி, ஈரோடு, செங்கல்பட்டு உள்ளிட்ட 8 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவித்தார்.
தென்னிந்திய பகுதிகளில் நிலவும் வளிமண்டல சுழற்சியின் காரணமாக அடுத்து வரும் 3 நாட்களுக்கு வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் நீலகிரி, ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், தேனி, விழுப்புரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் 4 நாட்களுக்கு தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும், தமிழக கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளிலும், வடக்கு அந்தமான் கடல் பகுதிகள், மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் வட்டம் படப்பையில் புதிய காவல் நிலையத்தை மாநில அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் இன்று திறந்து வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் திருவிழந்தூரில் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் பிறந்த நாளையொட்டி நடைபெற்ற ரத்த தான முகாமில் ஏராளமானோர் பங்கேற்று ரத்த தானம் செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை வட்டத்தில் நடைபெற்ற மருத்துவ முகாமில் ஆட்சியர் திருமதி அருணா கர்ப்பிணி பெண்களுக்கான ஊட்டச்சத்து பெட்டகங்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டைகளை வழங்கினார். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அஞ்சல் துறை சார்பில் தூய்மை இந்தியா இயக்க விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலில் வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகளின் பராமரிப்பு தொடர்பான முகாமை ஆட்சியர் திரு கமல் கிஷோர் தொடங்கி வைத்தார். கன்னியாகுமரியில் சர்வதேச கடற்கரை தூய்மை தின நிகழ்ச்சி ஆட்சியர் திருமதி அழகுமீனா தலைமையில் நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது மற்றும் இறுதி மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற 413 ரன் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தில்லியில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் முதலில் பேட் செய்த ஆஸ்திரேலியா 47.5 ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 412 ரன் எடுத்தது. பின்னர் களமிறங்கிய இந்தியா சற்றுமுன் வரை 2 விக்கெட் இழப்பிற்கு 96 ரன் எடுத்துள்ளது. சீனாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி ரித்விக் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ் சிராக் ஷெட்டி இணை இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். பிரதமரின் வங்கிக் கணக்கு திட்டம், காப்பீட்டுத் திட்டம் உள்ளிட்டவை மக்கள் நலனுக்காக செயல்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். கல்விக் கடனை பயன்படுத்தி மாணவர்கள் வாழ்வில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று மாநில அமைச்சர் திரு மதிவேந்தன் கேட்டுக் கொண்டுள்ளார். தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக காங்கிரஸ் முன்னாள் தலைவர் திரு ராகுல்காந்தி தொடர்ந்து தவறான குற்றச்சாட்டுகளை சுமத்தி வருவதாக பிஜேபி குறை கூறியுள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது மற்றும் இறுதி மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற 413 ரன் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.